அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடிமைகளை விடுதலை செய்தால் நரக விடுதலை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமான அடிமையை எவர் விடுதலை செய்கிறாரோ, விடுதலை செய்யப்பட்ட அந்த முஸ்லிமின் ஒவ்வொரு உறுப்புக்கும் பகரமாக விடுதலை செய்தவருடைய ஓர் உறுப்பை நரகத்திலே இருந்து அல்லாஹ் விடுதலை செய்வான். அவருடைய இந்த செயல்பாடு எந்தளவிற்கு மேன்மையானது என்பதை குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஏழு ஒன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடிமைகள் உரிமை பெறுவதற்கும் மனிதர்கள் சுதந்திரமானவர்களாக மாற்றுவதற்கும் பல்வேறு திட்டங்களை இஸ்லாம் கொண்டு வந்தது. பல்வேறு விதமான பாவங்களுக்கு பரிகாரமாக, குற்றங்களுக்கு பரிகாரமாக, பல்வேறு விதமான தடை செய்யப்பட்ட விஷயங்களுக்கு பரிகாரமாக அடிமையை உரிமை விட வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இஸ்லாம் உலகத்திற்கு சொன்ன கருத்துக்களும் இவ்வையகத்தில் கொண்டு வந்த மாற்றங்களும் நிகழ்த்திய சாதனைகளும் புரட்சிகளும் சர்வசாதாரணமானவை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி ஏற்படுத்திய புரட்சிகளில் ஒன்றுதான் உலகில் மனிதனாய் பிறந்த அனைவரும் சமம், யாரும் யாருக்கும் அடிமை அல்ல, சுதந்திரமாக வாழ்வதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு என்பது. ஒரு மனிதன் சட்டம், நீதி போன்றவற்றுக்கு முரண்படாத வகையிலும் அல்லாவிற்கு மாற்றம் செய்யாத வகையிலும் அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்காத அமைப்பிலும் தான் வாழ வேண்டும். தான் நினைத்ததை பேசுவதற்கும் செயல்படுவதற்குமான உரிமைக்கு சுதந்திரம் என்று கூறப்படுகிறது. அந்த சுதந்திரத்தை மனிதனுக்கு இஸ்லாம் முழுமையாக வழங்கியுள்ளது. மனித இனம் மண்ணிலே மலர்ந்தபோது வாழ்வியலின் அடிப்படையில் தேவைகள் பொதுநிலையில் இருந்ததால் அது பொது உடைமை சமூகம் என்று கூறப்பட்டது. அது சாதி, மத, இன வேறுபாடுகளற்ற, வர்க்க பேதமற்ற, தன்னலமற்ற, தன்னலம் தலை தூக்காத சமூக அமைப்பாக இருந்தது. பொது உடைமை சமூகம் என்று தனியுடைய உடைமை சமூகமாக மாறி தனக்கென சொந்தம் கொண்டாடத் தொடங்கியது. அன்று முதல்தான் மனிதர்களிடையே போட்டிகளும் போராட்டங்களும் உருவானது. இதனால் ஒருவர் மற்றொருவர் மீது, ஒரு சமூகம் மற்றொரு சமூகத்தின் மீது, ஒரு மேம்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் மற்ற வகுப்பை சார்ந்தவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் மனநிலையும் சூழலும் உருவானது. இதன் பின்னணியில்தான் அடிமை சமூகம் உருவானது என்று சொன்னால் அது மிகையாக ஆகாது.
ஐரோப்பியர்கள், குறிப்பாக ஆங்கிலேயர்கள், நிறம் மற்றும் கலாச்சார அடிப்படையில் மனித இனத்தை பாகுபடுத்தி பெரும் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி அடிமை முறையை வளர்த்து உலகமெங்கும் வீரியம் பெறச் செய்தனர். இதன் அடிப்படையில் கருப்பின மக்கள் தாழ்வானவர்களாக, விலங்குகளை விட கேவலமானவர்களாக நடத்தப்பட்டனர் என்பதும் நிதர்சனமான உண்மை. வசதி படைத்தவர்கள் அடிமைகளை வாங்கி விற்கும் தொழிலில் ஈடுபட்டனர். அடிமை வர்த்தகம் உலக அளவில் பிரபலமான தொழிலாக உருவானது. அடிமைகளை வாங்கவும் விற்கவும் சந்தைகள் ஏற்படுத்தப்பட்டன. இவற்றில் மனிதனை மனிதனே விற்கும் மாபெரும் அவலம் அரங்கேறியது. அடிமை வியாபாரத்தில் உச்சகட்டத்தில் இருந்த பல்வேறு ஐரோப்பிய நாடுகளால் பிடிக்கப்பட்ட மனிதர்களுடைய மொத்த எண்ணிக்கை பத்து கோடிக்கு மேல் இருக்கும் என்று ஒரு புள்ளி விவரம் தெளிவுபடுத்துகிறது. உலக நாடுகள் அனைத்திலும் அடிமை முறை அல்லது அடிமைத்தனம் ஏதோ ஒரு வகையிலே இன்றும் இருப்பதை பார்க்க முடிகிறது. உலகில் முதல் முதலாக அடிமை முறையை ஒழித்து யாரும் யாருக்கும் அடிமை அல்ல, யாரும் யாரை விட தாழ்ந்தவரும் அல்ல, அனைவரும் சமம் என்று இஸ்லாம் திறம்பட அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொன்னது. அத்தகைய வகையிலே இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கக்கூடிய அடிப்படை அம்சங்களை பின்பற்றி சமாதானமான முறையிலே, சமத்துவமான முறையிலே அனைத்து சமுதாய மக்களும் ஒருவருக்கொருவர் ஒன்றுபட்டு வாழ்வதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.